Hi all, so இன்றைக்கி வீடியோவில் நம்ம shampoo making பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம classes வர மோஸ்ட் ஆஃப் the enquiry வந்து ஷாம்பு வந்து வெறும் ஹெர்ப்ஸை மட்டும் வச்சு பண்ணலாமா, ஹெர்பல் ஷாம்புன்னு சொல்கிறீங்க, நம்ம எந்த விதமான கெமிக்கல்ஸ் இல்லாமல் நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ஸோ ஒரு கிளாரிஃபிகேஷனாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளென்சிங் ஏஜென்ட், அதாவது நம்மளோட தலையில் உள்ள அழுக்கு நீக்கக்கூடிய ஒரு கிளென்சிங் ஏஜென்ட்டு, ஓகேங்களா? அண்ட் அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற இந்த கிளென்சிங் ஏஜென்ட் வந்து நம்மளோட ஹேரை கண்டிஷனிங்காகவும் வச்சுக்கணும், எந்த விதமான ஒரு ரஃப்பான எஃபெக்ட்டும் கொடுக்கக்கூடாது, சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம பெஸ்ட்டான ஷாம்புவாக கொடுக்கணும். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஆனியன் ஷாம்பூவில் நம்ம இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி ஷாம்பு பண்ணலாம். பட் இருந்தாலுமே நம்ம ஷெல்ஃப் லைஃப்லாம் அதிகமாக வேணும் அப்படின்னா ஸ்டீம் டிஸ்டிலைசேஷன் மூலியமாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணி பண்ணுறது சஜ சஜஸ்டட், ஓகேங்களா? ஸோ ஹெர்பல் ஷாம்பு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு திக்கனிங் ஏஜென்ட் வேணும், அண்ட் அதே மாதிரி ஃபோமிங் ஏஜென்ட் வேணும், ஓகேவா? ஸோ அப்படி இருந்தால் தான் அது ஷாம்புவாக இருக்க முடியும். ஸோ அதனால் நம்ம சில ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். அது எல்லாமே வந்து எஃப்டிஏ அப்ரூவ்ட் அண்ட் எந்த விதமான ஹார்ஷ் கெமிக்கல்ஸும் கிடையாது. ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டு ஃபேஸாக பிரிக்கணும் ஷாம்பு மேக்கிங்கில். ஃபேஸ் ஏ அண்ட் ஃபேஸ் பின்னு நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்குவோம். இதில் இந்த ஃபேஸ் ஏல பார்த்தீங்கன்னா நம்ம திக்கனிங் ஏஜென்ட், கிளென்சிங் ஏஜென்ட் இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அது போக சர்ஃபேக்டன்ஸ் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம distilled water and herbal water இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம். அண்ட் அடுத்ததாக இந்த பிளெயினாக இருக்கக்கூடியதான் நம்ம வந்து ஷாம்பு பேஸுன்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம ஃபர்தராக வந்து நல்ல ஒரு கண்டிஷனிங் எஃபெக்டோட அந்த ஷாம்பு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டோடு இருக்கணும் அப்படின்னா இதில் அடிட்டிவ்ஸ் ஆட் பண்ணணும். ஸோ அடிட்டிவ்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கண்டிஷனிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி உங்கள் ஹேருக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய எசென்ஷியல் ஆயிலாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஹேரோட மாய்ஸ்சரை ரீட்டைன் பண்ணக்கூடிய ப்ராடக்டாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் நம்ம வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே பண்ணால் மட்டும்தான் அந்த ஷாம்புவை நம்ம பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். ஸோ நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு சில வீடியோஸ்லலாம் வந்து நிறையா ஹெர்ப்ஸை காய்ச்சி இதில் தூக்கி ஊற்றி அண்ட் அந்த அந்த ஷாம் அந்த மாதிரி ஷாம்பு எனக்கு வேணும் அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது வந்து கரெக்டான மெத்தட் கிடையாது. இது கரெக்டான அளவில் நீங்கள் ஆட் பண்ணால் மட்டுமே அந்த ஷாம்புவோட ஸ்டெபிலிட்டியிலேருந்து பிஹெச்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நம்ம ஜஸ்ட்டு ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லி ஷாம்பு பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு பண்ணியிருக்கேன் இல்லையா, இதை பேஸ் வச்சுமே நம்ம பண்ணலாம். ஆனால் அந்த ஃபேஸ் பியில் ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் நம்ம ரொம்ப கரெக்டாக ஆட் பண்ணணும். அது மாதிரி ஷாம்பூவில் நேச்சுரலாக நம்ம கலர்ஸ் மெயின்டைன் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஷாம்பூவில் வந்து கலர் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், நம்ம வெறும் ஹெர்பல் வாட்டர் மட்டும் வச்சு பண்ணோன்னா. ஸோ அதனால தான் அந்த டிஃப்ரென்ஷியேஷன் காமிக்கிறதுக்கு ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் சேஃபான கலர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
அதே மாதிரி நம்ம ஷாம்பு வந்து சூஸ் பண்ணும்போதே வந்து நம்ம ஹேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணணும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு நிறைய ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணக்கூடிய ஷாம்பு சூட் ஆகாது. மைல்டாக இப்போ ஒரு ஹைபிஸ்கஸ் ஷாம்பு அந்த மாதிரி ஒன் ஒரு one or two extracts add பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான அடிட்டிவ்ஸ் நம்ம ஆட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஷாம்பு இந்த மாதிரி ரஃப்பாக இருக்கிற ஹேருக்கெலாம் வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே எல்லாமே சூட் ஆகாது. அந்த அந்தந்த ஹேர் டைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஷாம்பு மேக்கிங்கை பற்றி ஒரு கிளியரான ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து ரெண்டு அண்டா வச்சு அந்த ரெண்டு அண்டாக்குள்ளே நிறைய ஹெர்ப்ஸை போட்டு ரெண்டு லிட்டர் தண்ணியை ஊற்றி அதை கொதிக்க வச்சு அதை கொண்டு போய் பேஸில் ஊற்றி அப்படியே நம்ம ஈஸியாக ஷாம்பு பண்ணலாமா அப்படின்னு நினைக்காதீங்க. அது இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் வந்து சாத்தியமாகும். கரெக்டான ப்ரொசீஜரில் அது சாத்தியப்படாது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்ட்டு. ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட்ஸாகவே இருந்தாலும் அதனுடைய அளவு அளவாக இருந்தால் மட்டும்தான் உங்களோட ஹேருக்கு ரொம்ப நல்லது. அதாவது ஹேரை ரஃப் ஆக்காமல் அதோட மாய்ஸ்சரை ரீட்டைன் பண்ணுறதுக்கும் கண்டிஷனிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதிகமாக எப்போவும் யூஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. கரெக்டான அளவில் யூஸ் பண்ணி ஷாம்புவை பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி ஷாம்பூவில் பிஹெச் வந்து ரொம்ப முக்கியம். பிஹெச் வந்து டெஸ்ட் பண்ணாமல் எந்த ப்ராடக்ட்டையும் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரை இருக்கணும். கூடுனா சிக்ஸ் வரையும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுதான் நம்மளோட ஹேர் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு Busy Mom சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Subscribe and stay tuned with Busy Mom channel.